மகாலட்சுமி, என்னம்மா கடைக்கு போனியா இல்லையா?
என்னம்மா? போயிட்டு வந்துட்டேம்மா.
என்ன வாங்கின?
நண்டு வாங்கிட்டு வந்துட்டு சொன்னீங்களம்மா, அவங்கள்ட்ட போனதுக்கு நாளைக்கு வாங்கக்கா தீந்துருச்சுன்னாப்புல.
ஆ. ஆ.
சரி போயிட்டு நண்டு இல்லைன்ட்டு நேற்று நம்ம மீன் குழம்பு வச்சோன்ட்டு மீன் வாங்கலம்மா. நண்டு நாளைக்கு வாங்கிக்கலான்ட்டு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேம்மா. ஒரு கிலோ.
சரி சரி, எவ்வளோ?
கிலோ இரநூறுவாம்மா.
ம்.
சிக்கன் வாங்கிட்டு அப்படியே காய் தக்காளி வெங்காயம் இஞ்சிலாம் வாங்கிட்டு வந்தேம்மா.
ஆ, எவ்வளோ வெங்காயம்லாம்?
இஞ்சி பத்து ரூபாம்மா, ஐம்பது கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு.
ம். ம்.
தக்காளி அரை கிலோ இருபது ரூபா.
ஆ.
பெரிய வெங்காயம் கிலோ முப்பத்தஞ்சு ரூபாம்மா. மூணு கிலோ எடுத்தால் நூறுரூவாயாம். நான் ஒரு கிலோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேம்மா. உருளைக்கிழங்கு கால் கிலோ பத்து ரூபா. சிக்கன் தான் இங்கே இருக்குது பாரும்மா.
சரி சரி.
ஒரு கிலோ இரநூறுபா.
என்ன செய்ய போகிற சிக்கனை?
சும்மா வறுவல் மாதிரி வச்சிட்றேம்மா. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செஞ்சிட்றேன், மிளகு தூள் போட்டு. ஆனால் வறுவல் மாதிரி தான் இருக்கும்மா. இந்தாம்மா ரசம் வச்சிட்றேம்மா.
வச்சுட்டு. சரி.
குழம்பு குழம்புன்னு எல்லாம் மீதி போட்டுட்டு இருக்கலாமா, பிள்ளைங்களும் அங்கே போயிடுச்சிங்க. அதனால் வறுவல் வச்சேன்னா ரசத்துக்கு தீந்துரும்மா. என்னம்மா?
சரிம்மா.
நாளைக்கு எடுத்துக்கலாம் நண்டு.
ம்.
இன்றைக்கி மொகரம் பண்டிகை இல்லைம்மா.
அப்படியா?
ஆ, அதனால் எல்லாம் வில ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வில ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு.
கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கலையா?
ஆஹ வாங்கலம்மா, அது வே காசுக்கு தான் தருவாங்களாம்.
சரி சரி, வாங்க வேணாம் விடு.
நம்ம கடைலன்னா சும்மா கொடுப்பாங்க.
அதான் அதான், இங்கே சும்மாவே அவ்வளோ தரோம்.
அதான் இவங்க வந்து மார்க்கெட்டில் பேசுனீங்க, சும்மா கா பஸ்ஸுக்கு காசு போட்டு போனீங்கன்னா தெரியும். அங்கேயே இருபது ரூபா கொடுத்தா வாங்கிட்டு வருவீங்க.
கவரில் இருக்குது கருவேப்பிலை கொத்தமல்லி, ரசத்துக்கு போட்டுக்க.
இல்லை கடைக்காரர் சொல்கிறாருமா.
அதான் அதான்.
அதான் சொன்னேன், எனக்கு அது தெரியுண்ணே. சரி சும்மா வாங்கிறது காய் வாங்கிறதுக்கு கொஞ்சோண்டு கொடுங்கன்னு தான் கேட்குறோம்.
கொடுத்து தானே ஆகணும். இப்போ தான் எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
காய்கறி வாங்கிட்டாலே கொஞ்சம் கருவேப்பிலை கொடுத்துருவாங்க லாஸ்ட்டாக.
அதான்.
சரி, நல்ல வேளை நேற்று கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரசம் அது போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
அதை போட்டுக்க போதும். என்ன?
ஆ சரிம்மா. சரிம்மா, சிக்கனை செஞ்சிடவா?
ஆ, செஞ்சிரு.